Hi friends, welcome to Veebhu Vlog channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பட்டாசு கடைக்கு போய் வாங்கிட்டு வந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எங்கே வாங்கியிருந்தேன்னா, ஸ்ரீ முத்து கணேஷ் ஃபயர் ஒர்க்ஸில் தான் வாங்கியிருந்தேன். இது சிவகாசிலே வந்து அவங்களோட ஓன் ப்ராடக்ட்டுனால அவங்க வந்து ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க 444க்கு. அதுவும் கிலோ கணக்கில். நீங்கள் நிறைய இது கிலோ கணக்கில் வாங்கியிருப்பீங்க, பட்டாசு கிலோ கணக்கில் வாங்கியிருக்கீங்களா? இது மாதிரி நிறைய கிலோ கணக்கில் போய்ட்டு உங்களுக்கு ரொம்ப நீங்கள் அள்ளிக்கிட்டு வரலாம். இதில் மட்டும் இல்லாமல் அங்கே ஏகப்பட்ட ஃபேன்சி ஐட்டம் நிறையா ஐட்டம்லாம் இருந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் எது வேணால் எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் நிறைய வரும் பாருங்கள். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிக்கிற ஐட்டம் நீங்கள் எவ்வளோ என்ன வேணாலும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் Veebhu Vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து பட்டாசு வாங்க தான் வந்திருக்கோம். அதுவும் 4 1 கிலோ வந்து 4444. இது கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருக்குது. சென்னை சில்க் ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நாங்கள் உள்ளே போனால் உள்ளே வந்து சரி கடை குட்டியாக இருக்குன்னு பார்த்தா உள்ளே ஒரு பெரிய கடலே இருந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டே இருந்தாங்க. நிறைய அது இல்லாமல் வந்து நிறைய ஐட்டம், நிறைய ஃபேன்சி ஐட்டம்லாம் இருந்துச்சு. பாம்புலாம் இருந்துச்சு, 12 ஷார்ட்ஸ், 25 ஷார்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சரி நாங்கள் எங்களுக்கு போயிட்டு என்ன வாங்குறதுன்னு தெரியல. நாங்களும் வந்து இருக்கிறத வாங்கினோம். ஸோ எதை வாங்குறதுன்னு தெரியல, நிறைய இருந்துச்சு. சரி நாங்களும் போயிட்டு எங்களுக்கு தேவையானது மட்டும் வாங்கிட்டு ஸோ வெளியே வரான்னு பார்த்தா, அப்போ வந்து வெளியே வரும்போது பார்த்தா இங்கே இது ஒரு கண்ணில் படுது, அது ஒரு கண்ணில் படுது. சரி நம்ம என்ன தான் பண்ணுவோன்னு தெரியல. சரி நம்ம இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து போட்டு வருவோம் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு வந்தோம். ஸோ நிறைய ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம் நிறைய இருந்துச்சு. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பேஸ்கெட் வச்சு எடுத்து கையில் வச்சுருந்தாங்க. சரி நாங்களும் ஒரு பேஸ்கெட் எடுத்துகிட்டு போயிட்டோம் கையில். போயிட்டு வாங்கிட்டு வெளியே வந்தான்னு பார்த்தா, அப்போ வாங்கிட்டு வெளியே வந்து ஒரு வழியாக வாங்கிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் வாங்கினது இந்த தீபாவளிக்கு.
நிறைய வாங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் வந்து கம்மியாக தான் இந்த வாட்டி வாங்கியிருக்கோம், ரொம்ப அதிகமாக வாங்கலை. ஸோ இந்த வீடியோவில் டெஸ்டிங் வீடியோலாம் வரும். ஒரு வீடியோ நாங்கள் டெஸ்டிங் வீடியோ போகிறோம். என்னென்ன வாங்கியிருக்கேன், எப்படியெல்லாம் என்னென்ன வாங்கியிருக்கேன் அதுவும் இதில் வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருப்பேன். கொஞ்சம் ஷார்ட்ஸை தான் நான் அதிகமாக வாங்கியிருப்பேன். அவுட்டு தான், அவுட்டும் வாலா மட்டும் தான் நான் வாங்கியிருப்பேன். இந்த இதெல்லாம் வந்து நிறைய டெஸ்டிங் வீடியோவும் வரும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீபு பிளாக் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.